கடைசி ஐந்து ஓவரில் ஐம்பத்தி ஐந்து ரன்கள். சுப்மன் கில், ருதுராஜ் மிரட்டல். சவாலான இலக்கு நிர்ணயம். இந்திய அணிக்கு எதிரான மூன்றாவது டி டுவெண்டி போட்டியில் ஜிம்பாப்வே அணி வெற்றி பெற நூற்றி எண்பத்தி மூன்று ரன்கள் இலக்காக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. கடைசி ஐந்து ஓவர்களில் இந்திய அணி ஐம்பத்தி ஐந்து ரன்களை குவித்த நிலையில் ஜிம்பாப்வே அணியின் முசாராபனி நான்கு ஓவர்களில் வெறும் இருபத்தி ஐந்து ரன்களை மட்டுமே விட்டுக் கொடுத்து ரன்களை கட்டுப்படுத்தினார். இந்தியா ஜிம்பாப்வே அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது டி டுவெண்டி போட்டி தொடங்கி நடைபெற்று வருகின்றது. இதில் டாஸ் வென்ற இந்திய அணி கேப்டன் சுப்மன் கில் பேட்டிங்கை தேர்வு செய்தார். இதன்பின் இந்திய அணி சார்பாக ஜெய்ஷ்வால் சுப்மன் கில் கூட்டணி தொடக்கம் கொடுத்தது. பென்னட் வீசிய முதல் ஓவரிலேயே ஜெய்ஷ்வால் இரண்டு பவுண்டரி ஒரு சிக்ஸரை விளாச, இரண்டாவது ஓவரில் சுப்மன் கில்லும் இரண்டு பவுண்டரி ஒரு சிக்ஸரை விளாசினார். பவர் பிளேவின் ஒவ்வொரு ஓவரிலும் கட்டாயம் இரண்டு பவுண்டரி அடிக்க வேண்டும் என்ற தீவிரத்துடன் இருவரும் இருந்தனர். இதனால் ஆறு ஓவர்கள் முடிவில் இந்திய அணி விக்கெட் இழப்பின்றி ஐம்பத்தி ஐந்து ரன்களை சேர்த்திருந்தது. இதன்பின் ஜிம்பாப்வே அணியின் பவுலர்கள் சிறப்பாக செயல்பட பேட்ஸ்மேன்கள் இருவரும் ரன்கள் சேர்க்க முடியாமல் திணறினர். இதனால் அவசரப்பட்ட ஜெய்ஷ்வால் ராசாவை அட்டாக் செய்ய முயன்று முப்பத்தி ஆறு ரன்களில் ஆட்டமிழந்து வெளியேறினார். தொடர்ந்து வந்த abhisheksharma ஒன்பது பந்துகளில் பத்து ரன்கள் எடுத்து ஆட்டமிழக்க இந்திய அணி எண்பத்தி ஓரு ரன்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. இதன்பின் சுப்மன் கில் ருதுராஜ் கூட்டணி இணைந்து அட்டாக்கை தொடர்ந்தனர். மாதேவரா வீசிய பதிமூன்றாவது ஓவரில் மட்டும் இரண்டு சிக்ஸ் ஒரு பவுண்டரி உட்பட பத்தொன்பது ரன்களை விளாசினர். தொடர்ந்து மறுமுனையில் சிறப்பாக ஆடிய சுப்மன் கில் முப்பத்தி ஆறு பந்துகளில் அரை சதத்தை எட்டினார். இதன்பின் சுப்மன் கில் அனைவரையும் அட்டாக் செய்ய முயல இன்னொரு பக்கம் ruturajgaikwad ஃபீல்டிங்கை பயன்படுத்தி பவுண்டரிகளை விளாசி அசத்தினார். சிக்கந்தர் ராசா வீசிய பதினேழாவது ஓவரில் மட்டும் ruturajgaikwad இரண்டு சிக்சர்கள் உட்பட பதினெட்டு ரன்களை விளாசினார். இதனிடையே முசாராபனி பவுலிங்கில் சிக்ஸ் அடிக்க முயன்று சுப்மன் கில் நாற்பத்தி ஒன்பது பந்துகளில் அறுபத்தி ஆறு ரன்கள் எடுத்து வெளியேறினார். இதனால் பதினெட்டு ஓவர்கள் முடிவில் இந்திய அணியின் ஸ்கோர் மூன்று விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்றி ஐம்பத்தி நான்கு ரன்களாக இருந்தது. இதனால் பினிஷிங் செய்யும் பொறுப்பு ruturajgaikwad கைகளுக்கு வந்தது. இந்த நிலையில் பத்தொன்பதாவது ஓவரில் இரண்டு பவுண்டரி மற்றும் ஒரு சிக்ஸ் உட்பட பதினேழு ரன்கள் விளாசப்பட கடைசி ஓவரில் பவுண்டரி அடிக்கும் முயற்சியில் ருதுராஜ் நாற்பத்தி ஒன்பது ரன்களில் ஆட்டமிழந்தார். இறுதியாக இந்திய அணி இருபது ஓவர்களில் நான்கு விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்றி எண்பத்தி இரண்டு ரன்களை குவித்தது.